anbesivam. ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் திருகாளஹஸ்தி கோவிலோட திருஸ்தல வரலாறத்தை பார்க்க போகிறோம். இத்தலத்திற்கும் இந்த தலத்தின் மூலவரான திருக்காளஹஸ்திநாதருக்கு ஏன் அப்பெயர் உண்டானது அப்படின்னும், சுயம்புவாக உருவான லிங்கம் ஏன் வாயுலிங்கமாக அழைக்கப்படுது அப்படின்றதையும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். திருக்காளஹஸ்தி சிவனுடைய பஞ்சபூத ஸ்தலத்தில் இது வாயுவை குறிக்கிறது. இந்த திருக்காளஹஸ்தி திருக்கோவிலானது சென்னையிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதியிலிருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வரும் பக்தர்கள் அனைவரும் திருக்காளஹஸ்திநாதரையும் வணங்க செல்வது வழக்கமான ஒன்று. இந்த காளஹஸ்தி திருக்கோயிலுக்கு செல்வதற்கு சென்னையிலிருந்தும் நேரடியாக பஸ் வசதி மற்றும் ரயில் வசதி இருக்குது. திருப்பதியிலிருந்தும் பஸ் மற்றும் ரயில் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் என்ற மாவட்டத்தில் அமையப்பெற்ற இத்திருத்தலமானது ராகு கேதுவின் முதன்மை பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுது. ராகு என்ற தலையும் கேது என்ற உடல் பாகமும் இத்தல இறைவனை வழிபட்டு பாவத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடைந்ததால் இத்தலத்தில் ராகு கேது பரிகாரம் பெரிதாக பார்க்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் ஏன் திருக்காளஹஸ்தி அப்படின்னு அழைக்கப்படுது? சுயம்புவாக தோன்றிய லிங்கத்தை ஏன் வாயுலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க? இத்தல மூலவரை ஏன் திருக்காளஹஸ்திநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற மூல வரலாறை பார்க்கலாம். கையிலையில் ஆணவம் தான் என்ற எண்ணத்திற்கு இடமில்லை. சிந்தையில் சிவனை நினைக்காது நான் என்ற ஆணவம் கொண்ட சில சிவகணங்கள்ல இருந்து தொடங்குது இந்த கதை. கைலாய மலையில திரு, காலன், ஹஸ்தி அப்படின்ற மூன்று சிவகணங்கள் சிவ சிந்தனையின்றி நான் என்ற எண்ணத்தோடு இருந்து வந்தாங்க. ஆணவத்தின் காரணமா இவங்க கைலாயத்திலிருந்து நீங்கி பூமியில பிறக்கிறாங்க. திரு என்ற சிவகணம் சிலந்தியாகவும், காலன் என்ற சிவகணம் பாம்பாகவும், ஹஸ்தி என்ற சிவகணம் யானையாகவும் பிறக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த காளஹஸ்தி திருக்கோவிலானது முன்பு காலத்தில் அடர்ந்த வனமா இருந்திருக்கு. இங்கு சுயம்புவாக தோன்றிய அந்த லிங்கத்திற்கு சிலந்தி தன்னுடைய எச்சில் மூலம் வலையமைத்தும், பாம்பு மழை வெயில் அண்டாது சிவனை குடை போல் காத்தும், யானை தண்ணீர் மற்றும் பூக்களை கொண்டு வந்து சிவ வழிபாடு செஞ்சு வந்திருக்கு. இவை மூன்றும் சிவ வழிபாட்டில் இருக்கும்போதே உயிர் துறந்ததுனால இவர்களுக்கு முக்தி அளித்து தன்னுள் ஐக்கியமாக்கி கொண்டதால் இவர்களின் பெயர்களாலே திருக்காளஹஸ்தி அப்படின்ற பெயர் அந்த திருக்கோவிலுக்கு உண்டானது. இந்த மூவரின் பெயராலேயே திருக்காளஹஸ்திநாதர் அப்படின்ற பெயரும் மூலவருக்கு உண்டாயிற்று. இங்குள்ள அம்பிகையோட திருநாமமானது ஞான பிரசுன்னாம்பிகை.
ஒரு முறை கைலையில் பார்வதி தாயாரை இறைவன் ஞானம் அடையும்படி சபிக்கிறார். தன்னுடைய அந்த சாபத்தை போக்கி ஞானம் பெற அம்பாள் பூமியில் உள்ள திருக்காளஹஸ்திநாதரை வழிபட்டு ஞானம் அடைந்ததால் ஞான பிரசுன்னாம்பிகை என்ற திருநாமத்தோடு தனி சன்னதியில் காட்சியளிக்கிறாங்க. இந்த அம்பிகையை வணங்கும் போது மனமானது தெளிவடைந்து ஞானம் பெறுவதாக நம்பப்படுகிறது. இந்த திருக்காளஹஸ்திக்கு மற்றொரு வரலாறும் உண்டு. கைலையில் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷருக்கும் யார் பெரியவர் சிறந்தவர் என்ற ஒரு போட்டி மூண்டது. இருவருக்கும் ஏற்பட்ட மோதலில் கைலை மலையானது எட்டு பாகங்களாக சிதறி பூமியில் விழுது. அதில் இரண்டாவது பாகமாக விழுந்த இடம்தான் திருக்காளஹஸ்தி அமைந்த இடம். கைலையின் மலைப்பகுதி விழுந்த இடம் அப்படின்றதுனால இது தென் கைலாயம் அப்படின்னும் சொல்லப்படுது. இங்கு இறைவன் வாயுலிங்கமாக இருக்கிறாரு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை காற்றின் கடவுளான வாயுதேவர் கற்பூரத்தால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கத்தை அமைத்து ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் செய்கிறாரு. வாயுதேவரின் இந்த தவத்தை கண்டு உளமகிழ்ந்த இறைவன் ஈசன் வாயுதேவருக்கு மூன்று வரங்களை கொடுக்கிறாரு. அது என்னன்னா, இந்த உலகத்தில் அனைத்து இடத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பாய் அப்படின்னும், ஒவ்வொரு உயிர்க்குள்ளும் உள்ள அந்தராத்மாவாக இருப்பாய் என்றும், வாயுதேவரான உன்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த கற்பூர லிங்கமானது பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவின் பெயர் கொண்டு வாயுலிங்கம் என அழைக்கப்படும் அப்படின்னும் வரங்கள் கொடுக்கிறாரு. இந்த திருக்காளஹஸ்தி திருக்கோவிலானது தேவர்களாலும் அகத்திய மாமுனிவராலும் வணங்கப்பட்ட ஒரு திருத்தலமாகும். மற்றொரு சிறப்பானது, இன்று இருக்கக்கூடிய காளஹஸ்தியின் முன்பிருந்த வனப்பகுதியில் ஒரு வேடன் sivan மீது அதீத பக்தி கொண்டு தினமும் அவன் உணவிற்காக வேட்டையாடும் மாமிசத்தின் இறைச்சியை கொண்டு சிவ வழிபாடு செய்து வந்தார். வேடனின் பக்தியில் மகிழ்ந்த ஈசன் வேடனுடைய பக்தியை சோதிக்கவும் உலகத்திற்கு அந்த வேடனுடைய பக்தியை நிரூபிக்கவும் நினைக்கிறாரு. இதனால் ஒரு நாள் பூஜையின் போது லிங்கத்தில் ஒரு கண்ணில் இருந்து இரத்தம் வடிய காட்சியளிக்கிறார். பதறிய வேடன் அதை தடுக்க முயன்றும் முடியாமல் தனது கண்ணை கொய்து லிங்கத்தில் வைக்கிறார். மற்றொரு கண்ணில் இருந்தும் இரத்தம் வர தனது காலை சிவலிங்கத்தின் மீது வைத்து கொண்டு தன்னுடைய மற்றொரு கண்ணை கொய்ய முயல்கிறார். இதனால் மனம் மகிழ்ந்த ஈசன் வேடனுக்கு காட்சியளித்து தன்னுள் ஐக்கியமாக்கி கொண்டார். இவர்தான் அறுபத்தி மூணு nayanmargalil ஒருவரான கண்ணப்ப நாயனார். காளஹஸ்தியில் உள்ள காளஹஸ்திநாதர் லிங்கமானது சிலந்தி, பாம்பு, யானை இவற்றின் தோற்றத்தோடு சுயம்புவாக தோன்றி காட்சியளிக்கிறது. இங்குள்ள ஆறானது சொர்ணமுகி என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறது.
சொர்ணமுகி கங்கையிலிருந்து உருவானது என்றும் வடக்கில் உத்தரவாகினியாக பாய்ந்தோடும் இந்த ஆற்றில் பித்ருதோஷ பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற இடமாகவும் விளங்குது. இதே ஆற்றில்தான் இந்திரன், சந்திரன், யமன் போன்ற தேவர்கள் மூழ்கி பாவ விமோச்சனம் பெற்றார்கள் என்று நம்பப்படுகிறது. நான் சிவன் படைப்பு காணொளியின் மூலமாக நீங்கள் கேட்டறிந்த திருக்காளஹஸ்தி கோவிலின் திருவரலாறு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.